ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்போது இந்த வராகி அம்மாவின் குங்குமத்தை தொட்ட உனக்கு கண்டிப்பா நாளைக்கு நல்லது நடக்க தான் போகுது. இத்தனை நாளா நான் நினச்சது நடக்கலை நடக்கலைன்னு புலம்பிக்கிட்டே இருந்த உனக்காகவே இப்போது உன்னை நில்லுன்னு சொல்லி நிற்க வச்சு என் குங்குமத்தையும் தொட வைத்து விட்டேன் அல்லவா? இது சாதாரண நெற்றி குங்குமம் கிடையாது. உன் வாழ்க்கையில வெற்றியை தரப்போற வெற்றி குங்குமம். ஆமேன் செல்லமே, நாளைக்குள்ளாகவே நீ நினைச்சது நல்லபடியாக நடக்கும்படி செய்வதற்காக தான், உன் வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்குவதற்காக தான் இந்த குங்குமத்தை தொடச் சொன்னேன். இதை தொட்டதின் மூலமாக நீ நீண்ட நாட்களாக நினைச்சு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் நல்லபடியாக நாளைக்கு நடக்க போகுது. இப்போது உன் வாழ்வில் வரப்போற மாற்றம் நிலையான நிரந்தரமான மாற்றமாக உன் வாழ்விலேயே இருந்து உனக்கு புது சிறப்பான ஏற்றத்தையும் ஒரு முன்னேற்றத்தையும் தரப்போகுது. நீ என்னெல்லாம் செய்யணும்னு திட்டம் போட்டியோ, எதையெல்லாம் செய்ய முடியாம தவிச்சுக்கிட்டு இருந்தியோ, அது எல்லாத்தையும் நீ சிறப்பா செஞ்சு வாழ்க்கையில ஏற்றம் பெறுவதற்கு இந்த வராகி அம்மாவே உனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்க வந்திருக்கேன். இப்போது நீ எதிர்பாராத பல நல்ல விஷயங்கள் அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில நடக்க போகுது. நீ மகிழ்ச்சியாக இருப்பதை நான் பார்க்க போறேன் என் செல்லமே. வாழ்க்கைங்கிற கடல்ல அலைகள் உன்னை எந்த பக்கம் இழுத்துட்டு போனாலும் உயிரற்ற மீனை போல அது இழுத்துட்டு போற பாதையில நீ போகக்கூடாது. மீன்கள் உயிரோட இருந்தா எப்போதுமே அது கடல் அலைக்கு எதிராக தான் நீந்திக்கிட்டு போகும். காத்துக்கு எதிர் திசையில தான் அது நீந்திக்கிட்டு போகும். அதே போல நீயும் மீன் போல உன் வாழ்க்கையை எதிர்த்து, போராட்டங்களை எதிர்த்து வாழ்க்கையில வெற்றி பெற்று முன்னேற தயாராகு. நான் உனக்கு கொடுத்திருக்கிற மனசும் நல்ல புத்தியும் உன்னை கண்டிப்பா வெற்றியின் பாதையை நோக்கி இழுத்துட்டு போகும். மற்றவங்க என்ன செய்யறாங்கன்னு பார்க்காம, அடுத்தவங்க செய்யற அதையே நீயும் செய்யாம, அடுத்தவங்க வழியை பின்பற்றாம உனக்கு பிடிச்ச உண்மையான நேர்மையான உயர்வான பாதையை தேர்ந்தெடுத்து எதிர்நீச்சல் போட்டு விடு என் செல்லமே. சிக்கல்களும் சிரமங்களும் உன்னை சோதித்தாலும் இந்த வராகி அம்மா உனக்கான வலிமையை கொடுத்து உன் வாழ்க்கையில மிகப்பெரிய நல்ல வாய்ப்புகளை உருவாக்குவேன். உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியிலும் என் அருளின் பலம் உனக்கு கிடைக்கும். வாழ்க்கை எப்போதும் அமைதியாக எளிமையாக இருக்கணும்னா உன்னை நோக்கி வருபவர்களையும் உன்னை சந்திக்கும் மனிதர்களையும் அன்போடு வரவேற்று அவர்களோடு நல்லபடியாக பேசி அவர்களுக்கு மன மகிழ்ச்சி தரும் விதத்தில் நல்ல பிள்ளையாக நடந்துக்கோ. எப்போதும் எல்லாரிடமும் இனிமையான வார்த்தைகளை பேசு. யார் உன்னை கூப்பிட்டாலும் மகிழ்ச்சியோடு அவங்க கூப்பிட்டதை ஏற்றுக்கிட்டு அவங்கள போய் பாரு. நீயும் உன் மனசுல நல்ல எண்ணங்களோடு இருக்கணும். செய்கிற செயல்களையும் நல்ல செயல்களாக வச்சுக்கணும். உன்னை ஆதரிப்பவர்களை நன்றி உணர்வோடு நினைத்து அவர்களுக்கு எப்போதும் துணை நிற்க தயாராகு.
உன்னை புறக்கணிப்பவர்களையும் உன்னை வேணான்னு சொல்லி விலகி போறவங்களையும் நினைச்சு நீ கவலைப்பட வேணாம். உன்னுடைய பாதை என்ன என்பது நீ யோசிச்சு அதை நல்ல விதமாக அமைச்சுக்கணும். இப்போது இந்த வராகி அம்மா உனக்கான நல்ல பாதையை காட்ட போறேன். அடுத்தவங்க என்ன செய்றாங்கன்னு பார்த்து அதை செய்யாம நான் காட்டிய நல்ல பாதையில நீ போக தயாராகு. தேவையற்ற மாயைகளிலும் மாயமான விஷயங்களிலும் நீ மாட்டிக்க வேண்டாம். எப்போதும் உன் குறிக்கோள் சரியானதாக சிறப்பானதாக உனக்கு முன்னேற்றத்தை தருவதாக இருக்கட்டும். நீ மட்டும் நேர்மறை எண்ணத்தோட நல்ல செயல்களை செய்யும் போது கண்டிப்பா உன் வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். மற்றவங்க குறுக்கு வழியில போய் வாழ்க்கையில திடீர்னு முன்னேறினாலும் காசு சேர்த்தாலும் வசதி வாய்ப்புகளோட வாழ்ந்தாலும் நீ எப்போதும் நேர்வழியில போனீனா அது கண்டிப்பா உனக்கு நிச்சயமான நிரந்தரமான செல்வ வளத்தையும் சந்தோஷமான வாழ்க்கையும் கொடுக்கும். நீ நேர்மையாகவே வாழ்ந்து வாழ்க்கையில ஜெயிச்சு நல்லா காசு பணம் சம்பாதிச்சு செல்வ வளத்தோடு வாழ்வதுங்கிறது மற்றவங்களுக்கு ஒரு பாடமாக அமையட்டும். நீ எந்த இடத்தை எட்டி பிடிக்க முயன்றாயோ அந்த வெற்றி இடத்தை நிச்சயமாக எட்டி பிடிப்பாய். என் அருளால உனக்கான எல்லா விஷயங்களிலும் வெற்றி கிடைக்கும்படி இந்த வராகி அம்மா நிச்சயம் செய்வேன். எப்போதுமே உனக்கு துணையாக நான் இருப்பேன்றத நீ மறந்துட வேண்டாம் என் செல்லமே. மனிதர்களுடைய புத்தி எப்போதுமே ரெண்டு விதமாக மட்டும்தான் இருக்கும். அதாவது ஏதாவது ஒரு காரியம் ஆகணும்னா உன்கிட்ட தேன் போல வந்து இனிமையாக பேசுவாங்க. அப்புறம் காரியம் நடந்தவுடனே தேவை முடிஞ்ச பிறகு தேள் போல உன்னை கொட்டிட்டு விட்டுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களை பார்த்து நீ மனசு புண்படாதே. யார் தேவைக்காக உன்னை தேடி வந்தாலும் அல்லது உண்மையான அன்போட பாசத்தோட உன்னை தேடி வந்தாலும் நீ எப்போதும் இயல்பாக நீ நீயாகவே நியாயத்தையும் நேர்மையும் பிடிச்சிக்கிட்டு வாழ பழகு. மற்றவங்க எப்படி இருந்தாலும் உன் உள்ளத்தை நீ சுத்தமாக வைத்து கொண்டு அன்போடும் கருணையோடும் வாழ்ந்தினா உன் வாழ்க்கை என் அருளால எப்போதும் உயர்வாக சிறப்பாக இருக்கும். ஒன்றை மற்றொன்றோடு ஒப்பிட்டு இது சிறந்தது அது குறைவானது நீ யோசிக்காதே. இந்த உலகத்துல இருக்க எல்லா விஷயங்களும் எல்லா மனிதர்களிலுமே கூட ஒவ்வொன்றும் தனித்துவத்தோடும் அர்த்தத்தோடும் தான் இருக்கு. ஒவ்வொரு விஷயங்களின் தனித்துவத்தையும் நீ உணர்ந்து கொண்டாலே உன் மனசு எப்போதும் சமநிலையோடும் மகிழ்ச்சியோடும் இருக்கும். வாழ்க்கை அழகானது என்பதை உனக்கு நான் உணர்த்துறேன். மற்றவங்களை போல நீ இல்லாம தனிப்பட்ட பாதை உனக்கே உரித்தான பாதையில வாழ தயாராகு. உன் வாழ்க்கையில என் அருளால உனக்கான ஆனந்தத்தை நான் அள்ளி கொடுப்பேன். நீ யாரையும் தேடி அலைந்து திரிய வேண்டாம் என் செல்லமே. நீ எதையும் நாடி தேடி போக வேண்டாம். உனக்கான எல்லாமே உரிய நேரத்தில் உன்னை வந்து சேரும். உன் மனசுல நீ என்னெல்லாம் கேட்கிறியோ அது எல்லாத்தையும் கொடுப்பதற்கு நான் தயாரா இருக்கேன். உனக்கு தேவையான அனைத்தையும் உன் கைகளில் ஒப்படைப்பதற்கான காலமும் நேரமும் நெருங்கி வந்துருச்சு. நீ நம்பிக்கையோட அமைதியோட என்னை வணங்குனினா என் அருளால நீ வேண்டியது அனைத்தையும் இந்த வராகி அம்மா உனக்கு கொடுப்பேன்.
நீ எண்ணியதும் வேண்டியதும் அனைத்தும் உன் வாழ்க்கையில நனவாகுவதற்கான நேரம் வந்துருச்சு. உன் மனசை எப்போதும் நேர்மறை எண்ணங்களால நிரப்பி வச்சுக்கோ. அந்த நேர்மறை எண்ணங்கள் மூலமாக உன் வாழ்க்கையை நான் ஒளிரச் செய்வேன். நீ கேட்டதையெல்லாம் தருவதற்கு நான் ஏற்கனவே தயாரா இருக்கேன். இனிமே நீயும் உன் இதயத்தை நம்பிக்கையோடு மகிழ்ச்சியோடு வச்சுக்கிட்டினா நீ முன்னேறுவதற்கான அனைத்து வழிகளையும் இந்த வராகி அம்மா நான் காட்டுவேன். உன்னை எப்போதும் தப்பாவே நினைக்கிறவங்களை பார்த்து நீ கவலைப்படவோ மகிழ்ச்சியை இழக்கவோ வேண்டாம். கள்ளங்கபடம் இல்லாத உன் நல்ல மனசை இந்த வராகி அம்மா முழுவதுமாக புரிஞ்சு வச்சிருக்கேன் என் செல்லமே. நீ என்னதான் எல்லாருக்கும் நன்மைகளை செஞ்சாலும் நல்லதையே நினைச்சாலும் அவங்க தப்பா இருக்கிறதால அவங்க குணத்துக்கேத்த மாதிரி உன்னையும் தப்பாவே யோசிக்கிறாங்க. இனிமேலாவது மற்றவங்க மற்றவங்கன்னு மற்றவங்களுக்காகவே யோசிக்காம உன் எதிர்காலத்துக்கு தேவையான விஷயங்களை யோசித்து செயல்படு. என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில உனக்கு தேவையான நல்ல மாற்றங்களை நான் எப்போது வேண்டுமானாலும் வரவழைப்பேன். நீயே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு நல்ல விஷயத்தை உன் வாழ்க்கையில நடத்தி கொடுக்க தான் போறேன். நீ சற்றும் எதிர்பாராத அதிசயங்களும் அற்புதங்களும் நடந்து நீ ஆனந்தத்திலும் நிம்மதியிலும் திளைக்க போற. உன் வாழ்க்கையில வெற்றி என்பது உனக்கு உறுதி செய்யப்பட்டு விட்டது. அதனால உன் வாழ்க்கையை பத்தி மட்டும் நீ யோசி. உனக்கான நன்மையை செய்வதற்காக இந்த வராகி அம்மா காத்துக்கிட்டு இருக்கேன். நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. உனக்கான அனைத்தையும் சிறப்பாக நடத்தி கொடுக்க இந்த வராகி அம்மா இருக்கேன் என் செல்லமே. நீ நினைச்ச விஷயங்களும் நீ ஆசைப்பட்ட விஷயங்களும் நீ எதிர்பார்த்த விஷயங்களும் இப்போது மிகச் சிறப்பாக உன் எண்ணப்படியே உன் வாழ்க்கையில அரங்கேறப்போகுது. என்னை நம்பி வந்த உனக்காகவே எல்லா விஷயங்களையும் இப்போ நல்லபடியாக நடத்தி தர நான் முடிவெடுத்துட்டேன். இனிமே உன் வாழ்க்கையில உன்னுடைய செயல்களுக்கும் முயற்சிகளுக்கும் சேர்த்து மாபெரும் வெற்றியை பெற்று வெற்றியாளனாக நீ வாழப்போற. எப்போதுமே உனக்கு எந்த உதவி தேவைப்பட்டாலும் அதை செய்வதற்கு தயாராக இந்த வராகி அம்மா காத்துக்கிட்டே இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. எல்லா வகையிலும் இனி உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்படி இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருக்க போறேன். எப்போதும் என் செல்ல பிள்ளையான நீ முகமலர்ச்சியோட சிரிச்சுக்கிட்டே எல்லாரையும் எதிர்கொள்ள தயாராகு. நீ எத்தனை பேர்கிட்ட போய் உதவி கேட்டாலும் கடைசியில உண்மையாகவே உனக்கு உதவி செய்ய போறது இந்த வராகி அம்மா நான் மட்டும்தான். என்னை சரணடைந்த பிறகு என்னை நம்பி வணங்கக்கூடிய உன்னை யாரிடமும் போய் உதவி கேட்டு நிற்க விட மாட்டேன். உன் மன பாரங்களையெல்லாம் நான் ஏத்துக்கிட்டு நானே உனக்கு துணையாக பாதுகாப்பாக இருந்து வெற்றியை தருவேன்.